லைவ் அப்டேட்டு ப்ரொமோன்னு கண்டு வந்துருச்சு. ரணவோட கையை யார் தெரியுமா உடச்சிருக்கா? ஜெஃப்ரி தான் வந்து உடச்சிருக்கா அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரியுது. இப்போ தான் வந்து லைவில் பார்த்தேன், பார்த்துட்டு எனக்கே பத பதன்னு இருந்துச்சு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன டிஸ்கஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி வந்து நம்ம கன்வேயர் பெல்ட்டில் மட்டும் வந்து செங்கல் எடுப்போம், மற்றபடி வந்து அங்கே கொண்டு வந்து அந்த கோட்டை கிட்ட வச்சுட்டோம் அப்படின்னா எடுக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு விசாலாம் பேசிட்டு எல்லாம் முத்து எல்லாம் பேசி முடிவு எடுத்துட்டாங்க. கன்வேயர் பெல்ட்டை மட்டும் அங்கேருந்து வரும்போது செங்கலை வந்து பிடுங்குவோம், மற்றபடி வந்து நம்ம ஆட்கள் வந்து எடுத்து அந்த கோட்டையில் வச்சிட்டாங்க அப்படின்னா எடுக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசி முடிச்சிட்டாங்க. அதுக்கிடையில அந்த ஜெஃப்ரி என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, இந்த ரெண்டாவது தடவை கன்வேயர் பெல்ட் வந்து அடிக்குது. அப்போ வந்து மஞ்சரி போய் எடுக்க போகிறாங்க. இவன் ரணவ் வந்து சரி யாரும் எடுக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லி ஆம்பால நின்றுருக்கான். இந்த ஜெஃப்ரி தான் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா, ரணவுடைய ரெண்டு கல்லை எடுத்துகிட்டு வேகமாக போகிறான். அப்படி வேகமாக போகும்போது இவன் வந்து திருப்பி அதை எடுக்க போகிறான். எடுக்க போகும்போது இவன் தான் என்ன பண்ணுறான், ஜெஃப்ரி தான் என்ன பண்ணுறான்னா ரணவ் வந்து தாக்கியிருக்கான், நல்லா பலமாக தாக்கியிருக்கான். நம்மளுக்கு வந்து புறமோல வரல. ஆனால் இதில் என்னென்னா நல்லா தெரியுது, ரணவுடைய கையை வந்து பார்த்திங்கன்னா ஸ்மாக் மாதிரி போட்டு அப்படியே அவனை கீழே தள்ளி, அது கீழே தள்ளினா என்ன ஆயிடுச்சுன்னா, ஏற்கனவே வந்து அவன் கையை 4 பேர் சேர்ந்து இப்படி பண்ணியிருப்பாங்க, பிச்சிருப்பாங்க. இப்போ அதனால வந்து அவன் கை வந்து லாக் ஆகிக்கிச்சு. லாக் ஆனால தான் அவன் வந்து படுத்து கதறான், எல்லாம் நடிக்கிறாங்க நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது எனக்கே கஷ்டமாகி போச்சு, ரொம்ப வருத்தமாக இருக்குது, பாவமாக இருக்குது ரணவை பார்க்கும்போது இப்போ. ஏன்னா உண்மையாலுமே பாதிக்கப்பட்டிருக்கான். ஒருத்தன் பாதிக்கப்படும் போது நம்ம வாட்டில் அவனுக்கு எதிராக பேசினோம்னா நாளைக்கு ஊர் உலகம் நம்மளை காரித்துப்போம், நம்ம பிஆருன்றோம். அதனால் அப்படிப்பட்ட ஒரு வேலையை நம்ம வந்து ஒருபோதும் செய்யறதில்ல. அது உண்மையாலுமே வந்து ரணவ் வந்து அடிபட்டிருக்கான். அந்த வேலையை பார்த்து வந்து ஜெஃப்ரிக்கு ஆதரவாக சௌந்தர்யா பேசுகிறாங்க. அது நம்மளால் ஏற்றுக்க முடியாது. இன் பிட்வீன் சௌந்தர்யா மேலே வந்து தப்பு இல்லை, இங்கேயே சௌந்தர்யா மேலே தப்பு இல்லை, அது கேம் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டா கூட அவன் கையை வந்து உடஞ்சிருச்சு. அதை பார்க்குறதுக்கு நம்மளுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அவனுக்கு யாருமே உதவலை. கடைசியாக அருண் வந்து தூக்குறான். இதில் அருணும் சேர்ந்து என்ன பண்ணியிருக்கான், இவன் கை இந்த ரைட் கை வந்து உடையிறதுக்கு முழு காரணம் யாருன்னா என்னை கேட்டால் நான் அருண் தான் சொல்வேன். ஜெஃப்ரி வந்து அதை தூக்கி போட்டு இப்படி போட்டு பரட்டி அவன் கையை நல்லா ஆழமாக உடச்சிட்டான். பாவமாக இருக்குது பார்க்குறதுக்கு. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி.